மிஞ்சி அவனை செய்ய தூண்டுவது விருப்பங்கள். விருப்பங்கள். திரும்ப சொல்லுகிறேன், விருப்பங்கள், தவறான விருப்பங்கள் தான் பாவிகளை உருவாக்குகிறது. தவறான செய்கை. அந்த வசனம் எவ்வளவு சத்தியம் பார்த்தீங்களா? பாவிகளை பாவிகளை தீவினை, அது எப்போ முடியும்? நெவர். தீவினை அவனை தொடரும், அவன் பிள்ளைகளை தொடரும், அவன் சந்ததியே தொடரும். அது ஆண்களுக்கும் பொருந்தும், பெண்களுக்கும் பொருந்தும். என்னை கேட்கிற யாரானாலும் தாயை போல பிள்ளைன்னு சொல்றாங்களே, இதுதான். இல்லைங்க என் பிள்ளை அப்படி இல்லை, அப்ப வேதம் பொய்யா? தீவினை பாவிகளை தீவினை தொடரும், அவனை தொடரும், அவன் பிள்ளைகளை தொடரும். அதே போல இன்னொன்று கூட, உங்கள் பரிசுத்தம் உங்கள் பிள்ளைகளை தொடரும், உங்கள் நீதி உங்கள் பிள்ளைகளை தொடரும், உங்கள் பக்தி உங்கள் பிள்ளைகளை தொடரும், உங்களுடைய அர்ப்பணம் உங்கள் பிள்ளைகளை தொடரும், உங்களுடைய தாழ்மையும் உங்கள் பிள்ளைகளை தொடரும், உங்கள் பெருமையும் உங்கள் பிள்ளைகளை தொடரும். தாழ்மை தொடருமான்றனா பெருமையும் தொடரும். நீங்கள் யாரா இருக்கிறீங்களோ அதே மாதிரி உங்கள் சந்ததி வரும். திரும்ப திரும்ப நீங்கள் ரொம்ப பொறுமைசாலியாக இருந்தீங்கன்னா உங்கள் சந்ததி பொறுமைசாலியாக இருக்கும். நீங்கள் ரொம்ப என்ன சொல்கிறதுன்னு தெரியல, நீங்கள் ரொம்ப வாயாடியாக இருந்தீங்கன்னா உங்கள் பிள்ளைகள் வாயாடியாக தான் இருக்கும். அது வருது பாருங்க, சந்ததியாக வருது பார்த்தீங்களா? அம்மா அப்படி இருக்குது, புள்ள கூட அதே மாதிரி பேசுது. அப்படி இல்லை பாஸ்டர் இருந்து அது எங்கே ட்ரைனிங்கு? அம்மா ட்ரைனிங்கு. அதே மாதிரி தான் திரும்ப திரும்ப என் விதை தான் என் பிள்ளைகளுக்குள்ள. ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, விஞ்ஞானத்தில் டிஎன்ஏன்னு வாங்க. டிஎன்ஏ அந்த வித்து அப்படியே வரும். ரொம்ப ரேர் தான். அம்மா நல்லா இருந்தால் பிள்ளை நல்லா இருக்காது, ரொம்ப ரேர். ஆனால் சத்தியம் என்ன சொல்லுகிறது? அந்த சத்தியம் 21ஆம் வசனம், பாவிகளை, இன்னொன்று சொல்ல போறேன், பாவிகளுக்கு ஒரு பரிசு இருக்கிறது, பரிசுத்தவானுக்கு ஒரு பரிசு இருக்குது. பரிசுத்தவானுக்கு ஒரு பரிசு இருந்தா பாவிகளுக்கு பரிசு இருக்காதா? பாவத்தின் சம்பளம் மரணம். இங்கே ஒரு வசனம் போட்டிருக்கிறேன், நல்லா கவனிங்க. பாவிகளின் பலன் போடுவாங்க, துன்பம், வேதனை. இல்லைங்க, நீதிமான் சிரசின் மேல் நித்திய ஆசீர்வாதம் தங்கும். அப்ப நீதிமான் சிரசின் மேல் ஒரு ஆசீர்வாதம் சொன்னா துன்மார்க்கன் சிரசின் மேல புரியவே இல்லை. ஒவ்வொரு செய்தின்னு சொல்றேன், உங்களுடைய பலன் உங்களோடு முடியாது, உங்க பிள்ளைகளும் பிள்ளைகளுக்கும் தங்கும். அதனாலதான்.